வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மூன்று வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வானிலை அமைப்பு: ஒடிசா மேற்கு வங்கம் இடைப்பட்ட பகுதி வழியாக உள்ளே நுழைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியும், பாகிஸ்தான் நிலப்பரப்பில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதியும், வட மாநில நிலப்பகுதிகள் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியும் ஒன்றிணைந்த இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு வங்கக்கடலோரம் முதல் அரபிக்கடலோரம் வரைக்கும் குஜராத், பாகிஸ்தான் கடலோரம் மற்றும் வடக்கே காஷ்மீர் இமயமலை ஒட்டிய பகுதி மற்றும் வடகிழக்கு மாநிலங்களோட இணைப்பை பெற்று நீண்ட வாக்கில் சுழன்று கொண்டிருக்கிறது. இதில் பாகிஸ்தான் எல்லையோரம் வழியாக குளிர்காற்று பெற்று நீராவி காற்றை குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. அதே போல அரபிக்கடலிலும் நீராவி காற்றை பெற்று அரபிக்கடலோர மாநில கடலோர பகுதிகளில், அதாவது குஜராத், மேற்கு வங்கம் மற்றும் சரி குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா, கோவா, வடக்கு கர்நாடகா பகுதிகளிலையும் இந்த காற்று, அதாவது வெப்ப நீராவியை குளிர்விக்கும் காற்று இணைப்பை பெற்று மழைப்பொழிவை கொடுக்கிறது. ஆக மகாராஷ்டிரா, கர்நாடகா, கோவா, குஜராத் பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுப்பது போலவே வட மாநில உள்பகுதிகளிலும், குறிப்பாக இமயமலை ஒட்டிய பகுதிகளில், பாகிஸ்தான் எல்லையோர பகுதிகளெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட் மலைப்பகுதிகள் எல்லாம் வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி இருக்கிறது ஆங்காங்கே ஆங்காங்கே. இப்படி இருக்கும் நிலையில தற்பொழுது அதீத மழைப்பொழிவு காத்திருக்கக்கூடிய, இன்றைக்கு அதீத மழைப்பொழிவு காத்திருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் மற்றும் மேற்கு வங்கம், ஒடிசா. ஒடிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், பீகார், ஜார்க்கண்ட். மேலும் பாகிஸ்தான் எல்லையோர குஜராத் மற்றும் குஜராத்தோட உள்பகுதி கூட ராஜஸ்தான், பாகிஸ்தான் எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் எல்லாம் கனமழை பொழிவு, மிக கனமழை பொழிவு காத்திருக்கு. குறிப்பாக குஜராத் மற்றும் பாகிஸ்தான் குஜராத் மற்றும் ராஜஸ்தான் எல்லை பகுதியில் கனமழை பொழிவு காத்திருக்கு. ஜோத்பூர் மற்றும் அதன் ஒட்டியுள்ள பகுதி எல்லாமே, அகமதாபாத்துக்கும் ஜோத்பூருக்கும் இடைப்பட்ட பகுதியெல்லாம் மிக கனமழை பொழிவு காத்திருக்கு இன்றைக்கு. அதே போல டெல்லி வரைக்குமே குஜராத், ராஜஸ்தான், டெல்லி, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா எல்லாமே இன்றைக்கு இந்த மழைப்பொழிவு ஒடிசா முதல் குஜராத் வரைக்கும் ராஜஸ்தான் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில படிப்படியாக இது மேற்கு நோக்கி நகரும் பொழுது நாடெங்குமே மழைப்பொழிவு அதிகரிக்க போகிறது. நாளை இன்றைக்கு இரவிலிருந்தே, இன்றைக்கு மூன்றாம் தேதி மாலை இரவிலிருந்தே உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் உட்பட டெல்லி உட்பட மிக கனமழைப்பொழிவை கொடுக்க போகுது. தொடர்ந்து இந்த மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும், தீவிரமாக இருந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா, நாக்பூருக்கும் டெல்லிக்கும் இடைப்பட்ட பகுதியில் தொடர்ந்து மிக கனமழை பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். இதில் எவ்வளவு மழை பொழிந்தாலும் மத்திய பிரதேசத்தில் பாதிப்பு தெரியாது, மகாராஷ்டிராவின் நாக்பூர் பகுதியில் எவ்வளவு பொழிந்தாலும் தெரியாது. ஆனால் உத்தரப்பிரதேசம் மற்றும் அதனை ஒட்டி உள்ள இமயமலை பகுதிகளில் மழைப்பொழிவு கூடுதலாகும் பொழுது சற்று பாதிப்பை உணர்வார்கள். கண்டிப்பாக இந்த மழைப்பொழிவு மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிராவின் நாக்பூர், நாக்பூருக்கும் டெல்லிக்கும் இடைப்பட்ட பகுதி, குவாலியர், அலகாபாத், நாக்பூர், அகமதாபாத், ஜோத்பூர் மற்றும் அப்படியே அதன் இடைப்பட்ட பகுதி கடலோரம் வரைக்கும், புவனேஸ்வர், கொல்கத்தா இடைப்பட்ட பகுதி முதல் விசாகப்பட்டினத்திற்கு வடக்கே தொடங்கி கொல்கத்தா வரைக்கும், அதையும் தாண்டி பூட்டான் வரைக்கும் மழை தான். ஆனால் பாதிக்கும் மழைப்பொழிவு என்பது மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிராவின் வடக்கு உள்பகுதி, மத்திய பிரதேசத்தை எல்லையோர பகுதி, நாக்பூருக்கும் குவாலியருக்கும் அகல அலகாபாத்துக்கும் இடைப்பட்ட பகுதி அதீத மழைப்பொழிவு காத்திருக்கு. நாலு ஐந்து தேதியெல்லாம் தொடர்ந்து இந்த மழைப்பொழிவு அப்படியே பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் தீவிரமடையும். இந்த இடத்தில் இவ்வளவு நேரம் மழை பொழியும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் இல்லை. திடீர் திடீரென்று இரு காற்று இணைவை இடத்துக்கு இடம், ஏன்னா ஒரு சுழற்சி இருந்தால் இந்த சுழற்சிக்கு இந்த வழியாக காற்று வரும்னு சொல்லலாம். பாகிஸ்தானில் ஒரு சுழற்சி, வட இந்திய நிலப்பகுதியில் ஒரு சுழற்சி, புதிதாக ஒரு சுழற்சி உள்ளே போயிட்டு இருக்கு, மேலும் ஒன்று உருவாகி வங்கக்கடலோரம் வரப்போகுது, அதுவும் உள்ளே போகுது. எல்லாமே ஒரு மாதிரியான ஒரு இணைப்பை பெற்று எங்கெல்லாம் இரு காற்று இணைவு நடைபெறுகிறதோ அங்கெல்லாம் மழைப்பொழிவை கொட்டி தீர்க்கும். அதன் அடிப்படையில் வட மாநிலங்கள் முழுவதுமே மழைப்பொழிவு தான். இந்த நிலையில நேற்றே தென்மேற்கு பருவமழை கேரளாவில் சாரல் தொடங்கியது. இன்றைக்கு நேற்றை விட கூடுதல் மழை இருக்கும். அது பாலக்காட்டு கணவாய்க்கும் வரும். இப்படி வரக்கூடிய பத்தாம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்கும் கேரளாவில். தமிழ்நாட்டிலும் வெப்பச்சலனத்துடன் இணைந்த தென்மேற்கு பருவமழை எல்லா மாவட்டங்களுக்கும் இருக்கும். வடகடலோரம் வடஉள் மாவட்ட பகுதிகளில் நல்ல மழை இருக்கும்.
இப்படி மழைப்பொழிவை பத்தாம் தேதி வரை கொடுக்க போகிற நிலையில பத்தாம் தேதிக்கு மேல் நாடெங்கும் மழைப்பொழிவு இன்னும் அதிகரிக்க போகிறது. வரக்கூடிய பத்தாம் தேதிக்கு மேல் அடுத்த நிகழ்வு ஒடிசா கடலோரம் வந்து தென்மேற்கு பருவக்காற்றை கேரளா வழியாக கொஞ்சம் கூடுதலாக ஈர்க்கும் பொழுது கர்நாடகாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், கேரளாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், ஒட்டுமொத்த கேரளா, கர்நாடகா, தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் தமிழ்நாட்டின் உள்பகுதிகளுக்கும் வங்கக்கடலோரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு பதினோராம் தேதியிலிருந்து கிடைக்கப் போகிறது. அப்படியே மழைப்பொழிவு மாத இறுதி வரை அடுத்தடுத்த நிகழ்வுகளால் கிடைக்கப் போகுது. ஆகவே மழைப்பொழிவிற்கு பஞ்சம் இருக்கவே இருக்காது. படிப்படியாகத்தான் அதிகரிக்கும். ஒரே நாள்ல உங்களுக்கு திருப்தியை கொடுத்து விடாது. தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்களுக்குத்தான் தென்மேற்கு பருவமழை, தமிழ்நாட்டுக்கு உண்டான மழை வடகிழக்கு பருவமழை. தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் தான் தென்மேற்கு பருவமழை. அந்த மழை அந்த இடத்தில் நன்றாக பொழியும். கணவாய் பகுதிகளிலையும் இருக்கிறது. படிப்படியாக அதிகரிக்கும். அதாவது இரண்டாம் தேதியை விட மூன்றாம் தேதி கொஞ்சம் மழை பரப்பில் கூடி இருக்கும், ஒதுக்குதல் இருக்கும். மூன்றாம் தேதி விட நான்காம் தேதி பரப்பில் கூடியிருக்கும், ஒதுக்குதல் இருக்கும். இப்படி பத்தாம் தேதி வரை மழை இருக்கும். பதினோராம் தேதியிலிருந்து ஒதுக்குதல் குறைந்து மழைப்பொழிவு பரப்பில் அதிகரித்து காணப்படும். ஆனால் இப்பொழுது மாலை ஒரு அரை மணி நேரம் மழை தான் பத்தாம் தேதி வரைக்கும். பதினோராம் தேதியிலிருந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட சில இடங்களில் மழை இருக்கும். குறிப்பாக வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளெல்லாம் ஒரு மணி நேரத்துக்கு குறையாத மழைப்பொழிவு இருக்குது. பதினோராம் தேதியிலிருந்து பன்னிரெண்டு பதினெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறாம் தேதியெல்லாம் கனமழை இருக்குது. ஆகவே வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். வானிலை மாறுதல் அறிந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திடுங்கள். மழைநீரை சேகரித்திடுங்கள். கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்திடுங்கள். உங்கள் நிலத்தில் பத்து சதவீத இடங்களிலே பண்ணைக்குட்டை அமையுங்கள். அந்த பத்து சதவீத இடத்தில் அமைந்திருக்கக்கூடிய நீர் நீரின் தேக்கம், அதாவது திட்டமிட்ட வேளாண்மைக்கு பயன்படுத்தி கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை மாறுதல் அறிந்து விவசாயம் செய்யவும் அப்டேட்ஸுடன் இணைந்திருக்கவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.